திருப்பதி ஏழுமலையானே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, பெருமாளே பெருமாளே என்று நீ வருத்தத்தோடு அழைத்ததால்தான் நீ கூப்பிட்ட குரலுக்காக நான் ஓடோடி வந்துள்ளேன். உன்னை தேடி வந்த என்னை அவமதிக்கும் விதமாக நீ கண்டும் காணாமல் போகின்றாயே என் செல்லமே. மனிதர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய செயல்கள் எல்லாம், அவர்களுடைய செயல்கள் என்ன என்பதை நித்தமும் நான் உனக்கு சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வது மட்டும் பக்குவமில்லை அல்லவா? எல்லாம் தெரிந்தாலும் கூட எனக்கான நல்லது எப்பொழுது நடக்கும் என வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உன்னுடைய மனதில் உனக்கு ஒரு பக்குவம் வர வேண்டும். எனக்கான நல்லது எப்பொழுது நடக்கும் என வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உன் மனதில் ஒரு பக்குவம் வர வேண்டும் அல்லவா? என் அப்பா ஏழுமலையார் எனக்கு நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையும் எப்பொழுது உனக்கு வருகின்றதோ அப்பொழுதே நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் கொடுத்து விடுவேன் என் தங்கமே. உனக்கு வேண்டியது கிடைத்துவிட்டால் உடனே நீ எனக்கு நன்றி சொல்கிறாய். ஆனால் வேண்டியதை விட அளவுக்கு அதிகமாக கொடுத்து விட்டால் நீ என்னையே மறந்து போய் விடுகிறாய் தானே. என்ன செய்வது, மனிதர்களின் குணம் அப்படித்தான் இருக்கின்றது. பரவாயில்லை, நீ கேட்டது கிடைக்காவிட்டாலும் கூட நீ என் மீதுதானே கோவப்படுகிறாய். விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காமல் எப்படி நான் என்னுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை வெகு விரைவில் நீ உணரத்தான் போகிறாய். எதையும் யோசிக்காமல் உன் வாழ்க்கையில் நீ பயணித்துக் கொண்டே இரு. விரைவில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் சரியாகி உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய் மிக பெரிய அளவில் நீ வெற்றியையும் முன்னேற்றத்தையும் பார்க்க போகிறாய். உனக்காக உன்னுடைய ஏழுமலையான் நானே துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காக வருந்த வேண்டும்? யாரை நினைத்து கவலைப்பட வேண்டும்? எல்லாரையும் எல்லா விஷயங்களையும் சரி செய்ய வேண்டியது எனது பொறுப்புத்தானே. உனக்குள் நம்பிக்கை இருக்கிறது, உனக்கு என் மீது பக்தியும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ கஷ்டப்படும்படி நான் எப்படி விட்டு விடுவேன்? உனக்குள் எத்தனை முறை நீ தோல்வி அடைந்தாலும் நிச்சயம் நீ வெற்றி பெற்று சாதிப்பாய் என்ற நம்பிக்கை உனக்குள் உருவாக்கத்தான் போகிறேன். மற்றவர்கள் நினைத்ததை எழுதக்கூடிய காகிதமாக நீ இருக்காதே, நீயே நினைத்ததை எழுதும் எழுதுகோலாக இரு. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டும், அடுத்து என்ன நடக்க வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர யார் கையிலும் உன் வாழ்க்கைக்கான பொறுப்பை ஒப்படைக்காதே. உனக்கான நல்வழியை நான் காட்டி உனக்கு உன் வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என நான் செய்து காட்டுகிறேன். உன் மனம் எதை கற்பனை செய்கிறதோ எதை உன் மனம் முழுவதுமாக நம்புகிறதோ அதுவாகவே நீ மாறுவாய். நீ ஆசைப்பட்டதையும் உன் மனம் விரும்புவதையும் நிச்சயமாக உன் கைகளில் பெறும்படி நான் செய்வேன். நீ பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும் இப்பொழுது உனக்கான அழகான வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலாக இருக்கப் போகின்றது. ஆம் செல்லமே, இத்தனை நாட்களாக வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் என்னை வணங்கிக் கொண்டிருந்த இந்த நாட்களில் இனி இன்பத்தோடும் சந்தோஷத்தோடும் மலர்ந்த முகத்தோடும் இனி என்னை வணங்கப் போகிறாய். நான் செய்ய போகின்ற விஷயங்களையெல்லாம் பார்த்து ஆனந்த கண்ணீரை வடித்து கொண்டு எல்லாமே ஏழுமலையானே உன்னுடைய அருளால்தான் என்று நீ சொல்லப் போகின்றாய். என் தங்கமே, என் செல்ல, வேண்டுமென்றே உன்னையும் உன்னை போன்ற மனிதர்களையும் தோற்கடிக்கும் மனிதர்கள், உங்களுக்கு துரோகம் செய்பவர்களும் உனக்கு ஆபத்தை விளைவிப்பவர்களும் கஷ்டத்தை கொடுப்பவர்களும் அதற்கு உண்டான பலனை விரைவில் அனுபவிப்பார்கள். எல்லா துர்பாக்கிய செயல்களும் முடிவடைந்து எல்லா துஷ்ட சக்திகளும் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்வேன். நீ யோசிக்காமல் எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகளால் தானே இப்பொழுது ஒவ்வொரு நொடியும் நீ யோசித்து கொண்டே இருக்கிறாய். என்ன செய்வது ஏது செய்வது என்று நீ வழி தெரியாமல் யோசிக்கும் சூழ்நிலைக்கு, என்ன செய்வது ஏது செய்வது என்று வழி தெரியாமல் இருக்கும் சூழ்நிலைக்கு ஒரு விதத்தில் நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுகளும் காரணமாகி விட்டதுதானே. பரவாயில்லை, நடந்தது நடந்து முடிந்து விட்டதுதானே. நடந்து முடிந்ததை யோசித்து நீ இப்பொழுது என்ன செய்ய போகின்றாய்? பள்ளத்தை நோக்கி பாய்வது நீரின் இயல்பு என்பதைப் போல உயர எழுவதும் தீயின் இயல்புதானே. நீரானது எப்படி பள்ளத்தை நோக்கியே செல்கின்றதோ அதுபோல கீழேயே சாய்த்து வைத்து எரி போட்டாலும் தீயானது எப்பொழுதும் மேலேதான் எழும்பும். அப்படிப்பட்ட ஒரு இயல்பு உனக்குள்ளும் இருக்கின்றது என் தங்கமே. என்ன நடந்தாலும் நான் சரியாக சரி செய்து விடுவேன். எல்லா கஷ்டங்களையும் தாங்கி அதிலிருந்து நான் மேலெழும்பி உயர்ந்து வருவேன் என உனக்குள் இருக்கும் நம்பிக்கையும் தைரியமும் இப்பொழுது வெளியே வரப்போகிறது. அதற்கு காரணமாக உன் எம்பெருமான் நான் இருப்பேன். ஆனால் தேவையில்லாத கோபத்தை நீ கொஞ்சம் தூக்கி போட்டுவிடு. உனக்குள் நிறைய நல்ல குணங்களும் இருக்கின்றது. தேவையில்லாத இந்த கெட்ட குணமான கோபமும் இருக்கின்றது. கோபம் என்பதே முட்டாள்தனத்தின் ஆரம்பம்தான். கோபம் என்பது முட்டாள்தனத்தில் தொடங்கி வருத்தப்படுவதில்தான் முடியுமே தவிர சந்தோஷத்தை தராது என் தங்கமே. நீ ஒவ்வொரு முறை கோபப்படும் பொழுதும் உனக்கு எதிரில் இருப்பவனும் எதிரியும் தான் வெற்றி பெறுவான் என்பதை நீ புரிந்து கொள். நீ தோற்று போகலாமா என்பதை யோசித்துக்கொள். கோபம் என்பது உனக்கு தோல்வியை தான் கொடுக்கும். முதலில் கோபப்படும் அந்த குணத்திலிருந்து வெளிவரப்பார். இழந்த பணத்தை கூட சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் தொலைத்த நம்பிக்கையை மீட்டு எடுப்பதற்கு பல வருடம் பின்னோக்கி பயணிக்க வேண்டியதாக இருக்கும். நீ அவசரப்பட்டு கோபப்பட்டு யாரிடமாவது எதையாவது பேசிவிட்டால் அவர்கள் உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை இழந்து விடுவார்கள் அல்லவா? யார் முன்னிலையிலும் நீ நம்பிக்கையை இழந்து நிற்கக்கூடாது. யார் கண் முன்னாடியும் நீ தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய சூழ்நிலையும் வரக்கூடாது என உனக்கான விஷயங்களை நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அவசரப்பட்டோ பதட்டப்பட்டோ பயப்பட்டோ ஏதாவது ஒரு விஷயத்தை தவறாக செய்து முடித்து விடுகிறாய். என் தங்கமே, உனக்காக உன்னுடைய ஏழுமலையான் நான் இருக்கின்றேன். நீ கூப்பிட்ட குரலுக்கு இதோ ஓடியும் வந்துவிட்டேன். இனி நான் உன் வாழ்வில் செய்யக்கூடிய அற்புதத்தை பொறுத்திருந்து பார் என் தங்கமே. தேவையற்ற பொருட்களின் மீது நீ ஆசைப்பட்டு வாங்க நினைத்தால் சீக்கிரமே உனக்கு தேவையான பொருட்களை விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். எந்த பொருளை வாங்க வேண்டும் என்றாலும் எதன் மீதும் ஆசைப்பட்டாலும் இது உனக்கு அவசியம்தானா என்று நீ ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து கொள். வாழ்க்கை என்றாலே சாதித்துதான் ஆக வேண்டுமா என்பது கிடையாது. உன் மனதிற்கு பிடித்த மாதிரியே இருப்பதை வைத்து திருப்திப்படுத்திக் கொண்டு நிம்மதியாக நீ வாழ்வதும் கூட சாதனைதானே. உன்னை விட்டு விலகி போகும் மனிதர்களையோ உறவுகளையோ நினைத்து நீ கவலைப்படாதே. காலம் அவர்களை விட சிறப்பான உறவை உனக்கு அனுப்பும். உன்னுடைய ஏழுமலையான் நானும் உனக்கு துணை இருக்கிறேன் அல்லவா? இன்னும் எதுவும் முடிந்தும் போகவில்லை, எந்த விஷயமும் தாமதமாகியும் விடவில்லை. இந்த நொடி நீ நினைத்தால் கூட இன்னும் உன் வாழ்வில் எவ்வளவோ உயரத்தை அடைந்து விடலாம் என் செல்லமே. என்னால் என்ன செய்ய முடியும்? இவ்வளவு வயதாகிவிட்டது, இவ்வளவு காலங்கள் போய்விட்டதே, கல்யாணம் ஆகிவிட்டதே, குழந்தைகள் பிறந்து விட்டதே என பல சாக்கு போக்குகளை சொல்ல வேண்டாம். இன்னும் நீ முயற்சி செய்தால் மிக உயர்வான வாழ்வை நான் உனக்கு கொடுப்பேன். எண்ணங்கள் நன்றாக இருந்தால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாக தான் அமையும். எதற்கும் வருந்தாதே என் செல்லமே. உனக்குள் நிறைய திறமைகள் இருக்கின்றது. உனக்கான தகுதிகளை நான் உயர்த்தி கொண்டேதான் இருக்கப் போகின்றேன். என் பிள்ளையான நீ எப்பொழுதும் சிறு பிள்ளைதான். இன்னமும் மனதளவில் நீ பக்குவப்படாமல் தான் பல விஷயங்களை நீ யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். உனக்கான மதிப்பும் மரியாதையும் எல்லாரிடத்திலும் உண்டாகும்படி உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன் என் தங்கமே. எல்லா மனிதர்களையும் அவர்களுடைய செயல்களையும் நீ சகித்து கொண்டு போகும் வரையிலும் உனக்கு மரியாதை கிடைக்காது. பேச வேண்டிய இடத்தில் கட்டாயமாக ஆணித்தனமாக உன்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக பொறுமையாக சொல்லிவிடு. சண்டை போட வேண்டாம், பொறுமையாகவே எடுத்து சொல்லலாம். ஆனால் கட்டாயம் நீ சொல்ல வேண்டியதை சொல்லிவிடு என் செல்லமே. எங்கிருந்தாலும் அனுசரித்து போகின்ற உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் நீ எங்கு சென்றாலும் சொர்க்கமாகத்தான் இருக்கும். ஏனெனில் அவ்வளவு நல்ல குணங்கள் உன்னுள் இருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களிடம் இருந்தும் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டே இரு. ஆனால் யாருடைய வழியையும் நீ பின்பற்றாதே என் செல்லமே. நீ நீயாகத்தான் இருக்க வேண்டும். அவர்களிடத்தில் இருக்கும் நல்ல குணங்களை மட்டும் எடுத்துக்கொள். அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ வேண்டாம். உன் வாழ்க்கையில் வசந்தம் வீசும்படியும் சந்தோஷம் பெருகுவதற்கும் தான் உன்னுடைய ஏழுமலையான் உன்னை தேடி வந்துள்ளேன். இனி எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும். திருப்பதி ஏழுமலையானே போற்றி போற்றி. திருப்பதி ஏழுமலையானே போற்றி போற்றி. நன்றி.